நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் கிராம பார்வை செய்திகள். சென்னையில் காசி விஸ்வநாதர் ஜோதிர்லிங்கம் தரிசனம் நிகழ்ச்சி நடைபெற்றது. சென்னை பிராட்வே மண்ணடி மெட்ரோ ரயில் நிலையம் அருகே உள்ள பிரகாசம் சாலை முதல் மாடியில் பிரஜாபிதா பிரம்மா குமாரிகள் ஈஸ்வரிய விஸ்வ வித்யாலயம் ஏற்பாட்டில் மகா 88வது திரிமூர்த்தி சிவ ஜெயந்தி விழாவை முன்னிட்டு காசி விஸ்வநாதர் தத்ரூபம் காட்சி தரிசனம் நிகழ்ச்சி பிராட்வே பிரம்மா குமாரிகள் பொறுப்பு PK Geetha தலைமையில் வெகு சிறப்பாக நடைபெற்றது. நிகழ்ச்சியில் புண்ணிய பூமி பாரதத்தின் புகழ்பெற்ற காசி விஸ்வநாதர் ஜோதிர்லிங்கம் அமைத்து சிறப்பு பூஜைகள் செய்து தீப தூப ஆராதனை காண்பிக்கப்பட்டது. பின்னர் நிர்வாகிகள் PK Prabha, PK Priya ஆகியோர் முன்னிலையில் ஜோதிர்லிங்க தரிசனம், ஆத்மா பரமாத்மா இவ்வுலக நாடகம் பற்றிய கண்காட்சி, மனம் உடல் ஆரோக்கியத்திற்கான இலவச தியான பயிற்சி, வாழ்க்கைக்கு நல்வழிகாட்டும் புத்தகங்கள் வழங்குதல், பரமாத்மா மற்றும் தியானம் பற்றிய வீடியோ காட்சி போன்றவை நடைபெற்றது. இந்நிகழ்ச்சி சிறப்பு அழைப்பாளர்களாக போக்குவரத்து காவல் உதவி ஆய்வாளர் சுரேஷ், ஆன்மீக சிந்தனையாளர் சுதாகர் உள்ளிட்ட சுற்றுவட்டார பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். முடிவில் அனைவருக்கும் பிரசாதம் வழங்கப்பட்டது.